ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பார்ப்போம். கொண்டக்கடலை சாலட், இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. தேவையான பொருள்: வேக வைத்த கொண்டக்கடலை 1 கப்பு, துருவிய கேரட் 1, ஒரு வெங்காயத்தை பொடிதாக கட் பண்ணது, மிளகுத்தூள் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சேர்த்து இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. இதை நாம் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? கொண்டக்கடலையில் இரும்புச்சத்து, புரதம், சுண்ணாம்புச்சத்து மற்றும் பல வைட்டமின்களும் இதில் இருக்கிறது. இதில் உள்ள நார்ச்சத்தும் புரோட்டீனும் என்ன பண்ணுதுன்னா பசியை கட்டுப்படுத்தி அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கிறது. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கவும் உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோயின் அபாயத்தை இது குறைக்கிறது. இதில் புரோட்டீன் இருப்பதினால் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. இதில் இரும்புச்சத்து இருப்பதால் கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. கேரட் சாப்பிடுவதால் நம்முடைய கண்கள் தெளிவடையும், பார்வை கோளாறும் சரி செய்கிறது. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.